தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். எடையை எப்படியாவது குறைக்க வேண்டும், என்னதான் வழி என்று வைத்தியரிடம் ஆலோசனை கேட்போரும் அல்லது இன்றுதான் இணையம் எல்லா விடயத்திற்கும் கை கொடுக்கிறதே, இணையத்தின் தேடுபொறி மூலமாக எடையை குறைப்பது எப்படி என்று தேடிக்கொண்டிருப்போரும் தான் அதிகம். அப்படி எடையை குறைப்பதற்கான வழிமுறை என்ன என்று தேடிக்கொண்டிருப்பவரா நீங்கள்? பிரேசிலியன் டயட் மூலமாக மிக இலகுவாக எடையை குறைக்க முடியும் என்று உங்களுக்கு தெரியுமா? அதுவும் ஒரே மாதத்தில் 12 கிலோ எடையை குறைக்க முடியுமா பிரேசிலியன் டயட் மூலமாக? எப்படிதான் என்று சொல்லுங்களேன் என்று கேட்கின்றீர்களா? எப்படி என்று சொல்ல போகின்றோம் இனி இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியினூடாக. இன்றைய தலைமுறையினர் உடல் பருமனால் அதிகம் கஷ்டப்பட்டு வருகின்றார்கள். ஆகவே பலரும் தங்களுடைய உடல் எடையை குறைக்க பலவிதமான டயட்டுகளை பின்பற்றி வருகின்றார்கள். சிலர் உடல் எடையை வேகமாக குறைக்கின்றேன் என்று பல கடுமையான டயட்டுகளை பின்பற்றுவார்கள். ஆனால் உடல் எடையை குறைக்க கடுமையான டயட்டுகளை பின்பற்றுவதால் உடலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்காமல் அதன் காரணமாக பல ஆரோக்கிய பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே எடையை குறைக்க விரும்புகின்றவர்கள் எப்போதும் சரியான டயட்டை பின்பற்றுவதுதான் அவசியம். நீங்கள் ஒரே மாதத்தில் 12 கிலோ வரை எடையை குறைக்க நினைத்தால் பிரேசிலியன் டயட்டை பின்பற்றுங்கள். இந்த டயட்டில் பழங்கள், காய்கறிகள் தான் அதிகம் இடம்பெறுகிறது. மேலும் ஒரு நாளைக்கு 4 அல்லது 5 வேளை உணவு உட்கொள்ள வேண்டியிருக்கும். சரி, இப்போது அந்த டயட்டை பற்றி சொல்லுகின்றோம். திங்கள் காலை உணவு ஒரு ஆரஞ்சு, ஒரு வாழைப்பழம் மற்றும் ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் ஸ்நாக்ஸ், ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டாஸ்ட். மதிய உணவு 100 கிராம் வேக வைத்த மீன், 100 கிராம் காய்கறி சாலட். இரவு உணவு 100 கிராம் வேக வைத்த மீன், 100 கிராம் காய்கறி சாலட். அதோடு இரவு தூங்கும் முன் ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டாஸ்ட். செவ்வாய் காலை உணவு ஒரு வேக வைத்த முட்டை, ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ் ஸ்நாக்ஸ், ஒரு துண்டு பிரெட் டாஸ்ட், ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ். மதிய உணவு 100 கிராம் வேக வைத்த இறைச்சி, 2 வேக வைத்த உருளைக்கிழங்கு, 4 லெட்யூஸ் இலைகள். இரவு உணவு 200 கிராம் வேக வைத்த மீன், ஒரு வேக வைத்த முட்டை, லெட்யூஸ், பட்டாணி. இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டாஸ்ட்.
புதன். புதன் காலை உணவு ஒரு கப் பால், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட், ஸ்நாக்ஸ், 100 கிராம் கொழுப்பில்லா சீஸ். மதிய உணவு 100 கிராம் சாதம், ஒரு கப் முட்டைக்கோஸ், பார்ஸ்லி கொண்டு செய்யப்பட்ட சலட். இரவு உணவு 100 கிராம் வேக வைத்த இறைச்சி, ஒரு ஆப்பிள், 4 லெட்யூஸ் இலைகள். இரவு தூங்குவதற்கு முன்னர் ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட். வியாழக்கிழமை. வியாழன் காலை உணவு ஒரு கப் அன்னாசி ஜூஸ், 60 கிராம் அன்னாசி ஸ்நாக்ஸ், ஒரு கப் அன்னாசி ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட். மதிய உணவு 100 கிராம் வேக வைத்த இறைச்சி, ஒரு சிறிய துண்டு சீஸ் மற்றும் ஒரு ஆரஞ்சு. இரவு உணவு 2 வேக வைத்த உருளைக்கிழங்கு, ஒலிவ் ஆயிலில் துருவிய கேரட் சேர்த்து வதக்கியது ஒரு கப். இரவு தூங்குவதற்கு முன் ஒரு கப் அன்னாசி ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட். வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை காலை உணவு ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட், ஸ்நாக்ஸ், ஒரு ஆப்பிள், ஒரு ஆரஞ்சு. மதிய உணவு 150 கிராம் வேக வைத்த மீன், 2 வேக வைத்த கேரட். இரவு உணவு ஒரு வெஜிடபிள் சூப், ஒரு துண்டு பிரெட். இரவு தூங்குவதற்கு முன்னர் ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட். சனிக்கிழமை. சனிக்கிழமை காலை உணவு ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட், ஸ்நாக்ஸ், ஆலிவ் ஆயிலில் துருவிய பீட்ரூட் சேர்த்து வதக்கியது ஒரு கப். மதிய உணவு ஒரு பால் வெஜிடபிள் சூப், ஒரு துண்டு பிரெட். இரவு உணவு 100 கிராம் ஃப்ரைட் காளான், 100 கிராம் வெஜிடபிள் சலட். இரவு தூங்குவதற்கு முன்னர் ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ், 2 பிஸ்கட். ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலை உணவு ஒரு வாழைப்பழம், ஒரு கையளவு திராட்சை ஸ்நாக்ஸ், ஒரு கப் கேரட் ஜூஸ், ஒரு துண்டு பிரெட் டோஸ்ட். மதிய உணவு 100 கிராம் வேக வைத்த இறைச்சி, 100 கிராம் முட்டைக்கோஸ், வெங்காயம் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து செய்த சலட். இரவு உணவு ஒரு பால் வெஜிடபிள் சூப், காளான் சூப், 4 லெட்யூஸ் இலைகள். இரவு தூங்குவதற்கு முன்னர் ஒரு கப் ஆப்பிள் ஜூஸ், 2 உலர் அத்திப்பழம்.
இந்த டயட்டை ஒரு மாதத்துக்கு மேல் பின்பற்ற வேண்டாம். மேலும் ஒரு மாதம் முடிந்த பிறகு காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகமாக உட்கொள்ள வேண்டும். புரோட்டீன் உணவுகளை மெதுவாக சேர்த்து வாருங்கள். இந்த பிரேசிலியன் டயட்டில் பழங்கள் மற்றும் காய்கறிகள் அதிகம் இருப்பதால் இது உடலுக்கு வேண்டிய விட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் கிடைக்கச் செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவி செய்யும். உடற்பயிற்சி முக்கியமாக இந்த டயட்டை பின்பற்றும் போது தினமும் 30 நிமிடம் மிதமான உடற்பயிற்சிகளான வாக்கிங், சைக்கிளிங் அல்லது நீச்சல் பயிற்சிகளில் ஈடுபட வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதனால் உடல் எடை ஆரோக்கியமாக இருப்பது போலவே உடல் எடையும் வேகமாக குறையும். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் இலகுவாக, அதுவும் மிக விரைவாக ஒரே மாதத்தில் 12 கிலோ எடையை குறைக்க வேண்டும் என்று சொன்னால் பிரேசிலியன் டயட்டை பின்பற்ற வேண்டும். அந்த டயட் எப்படிப்பட்டது என்று நாம் உங்களுக்கு சொன்னோம். ஒவ்வொரு நாளும் எவ்வாறான காலையுணவு, மதிய உணவு, இரவு உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த பிரேசிலியன் டயட்டில் சொல்லப்பட்டிருந்தது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? அப்படி என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரிணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com.